சொன்ன வார்த்தை இந்த மாதம் நாலாவது மாதத்துல நமக்கு ஆண்டவர் நமக்கு வழி நடத்தி கொண்டே வருகிறார். நம்மை ஒவ்வொரு மாதமும் நாம் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்கிறோம், ஏதாவது வாக்கு தத்தங்களை கேட்கிறோம். அந்த மாதம் முழுவதும் வழி நடத்துவதற்கான வழிகளை ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். அப்போ இந்த மாதத்துல தந்த இந்த வார்த்தை, பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான், பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான், சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. அவனவன் அவனவன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவதற்கு ஆள் இல்ல, பயப்படுத்த முடியாது, பயமுறுத்துவார்கள். இனி பயமுறுத்துவதற்கு இல்ல. அவன் அவன் அவனுக்கு ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கிற அவங்க அவங்களுக்கு தந்திருக்கிற அவவர் திராட்சை செடியின் நிழல்ல வாழுவான். அவனவனுக்கு கொடுத்த நன்மைகள் அவன் வாழுவான். அவனவனுக்கு நான் நியமிக்கப்பட்ட அந்த நியமத்தின்படி அவன் வாழ முடியும். அப்படியான அவனை பயப்படுத்துவார் இல்லாமல் அவன் உட்காருவான். அது முதல்ல கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல நமக்கு சொல்றாரு, இந்த நாலாவது மாதத்துல ஆண்டவர் நல்லவர், நமக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தைய ஸ்தோத்திரம் நம்ம விசுவாசத்தோடு நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த பாதையில நம்ம ஓடுவோமானால் கர்த்தராகி ஆண்டவர் அந்த வழிகள்ல நம்ம கரம் பிடித்து நடத்துவார். கர்த்தர் ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தம் என்றால் என்ன அப்படின்னா வழிகாட்டுதல், வழிகாட்டுதல். இந்த வழியில நீ போக வேண்டும். வாக்குத்தத்தம் என்ன, என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னா அந்த வாக்குத்தத்தத்தினுடைய வழியில நம்ம நடக்க வேண்டும். வழி இதுதான் வழி அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் நமக்கு வழிகாட்டுகிறார். ஒவ்வொரு மாதமும் வழிகாட்டுகிறார். புதிய வருஷம், அந்த புதிய வருஷத்து தொடக்கத்துல ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் தருகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அந்த வருஷம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வருஷம் முழுவதும் நம்மளோட பாதையில நடப்பதற்கான வழிகளை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்மோடு கூட அவர் வாக்கு கொடுத்து உடன்படிக்கை செய்து அவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் அந்த வாக்கு தத்தத்தை பார்த்து அந்த பாதையில் நடப்பதற்கு நம்மை நாமே நம்ம தயார்படுத்திக் கொள்ளும் போது ஆண்டவர் நம்ம கரத்தை பிடித்துக் கொள்ளுவார். நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பாதை இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழல்ல வாழுவான், அவனவன் அவனவன் அத்தி மரத்தின் நிழலில் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் இருப்பான், உட்காருவான். நம்ம இது வரைக்கும் சில நேரங்கள்ல நம்ம சில குடும்பங்கள்ல என்னன்னா நம்ம உழைக்கிறோம், நம்ம பாடுபடுறோம், நம்ம வாழ்றோம், ஆனா பல காரியங்கள் நம்ம கிட்ட மோதிக்கிட்டே இருக்கும்.
பல காரியங்கள் பல காரியங்கள் நம்ம உழைப்பு நமக்கு ஆண்டவர் கொடுத்தது. ஆனா அது எப்படி இவங்க கிட்ட இருந்து அதை வெளியே எடுக்கலாம், எப்படி அவங்க பாக்கெட்ல இருக்கிற இதை வர வைக்கலாம், அந்த மாதிரி சில வஞ்சிக்கிற ஆவிகள் வஞ்சிக்கிற ஆவிகள் சில பொல்லாத ஆவிகள், பொல்லாத மனித ஆவிகள், இவைகள் எல்லாம் என்ன செய்யும்னா ஊடுருவும். அந்த ஊடுருவலை கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்ம கவனித்து நடப்பதற்கு ஆண்டவர் வாக்கு தருகிறார். ஆண்டவர் வாக்கு தத்தம் கொடுக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொள்ள வேண்டும். அந்த பாதை வழியில் நடக்கணும். அப்படின்னா அவனவன் தன் தன் திராட்சை செடி நிழல்ல வாழுவான். அவங்க அவங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறதுல அவன் இருப்பான், அங்க அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவனை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அந்த வாக்கு தத்தத்தை பிடித்துக் கொள்ளணும். இந்த பாதை நமக்கு நல்ல பாதை என்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த பாதை எப்படிப்பட்டது? இந்த பாதை தெளிவான பாதை. வாக்குத்தத்தம் இருக்கு பாருங்க, அது தெளிவானது. அந்த தெளிவான பாதையில நம்ம நடந்து போகும்போது ஆண்டவர் அங்க நமக்கு உதவி செய்வார். ஆனா அவர் சொல்றாரு, நீங்க பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவீங்க அப்படின்னு. பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காரணும் அப்படின்னா அந்த பாதையை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆண்டவருடைய பாதை வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருப்பேன்னு சொன்னார். அப்ப அவர் வழிகாட்டுறார், ஒவ்வொரு மாதமும் வழிகாட்டுறார். அதை புரிந்து கொள்ளத்தக்க நமக்கு கிருபை பெற்றுக் கொள்ளணும். இதை புரிந்து கொள்ளணும்.